வணக்கம் நண்பர்களே, இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம் என்னவென்று பார்க்கலாம். 22 கேரட் ஆபரண தங்கத்தின் இன்றைய விலை 1 கிராம் 6665 ரூபாய், 8 கிராம் அதாவது ஒரு சவரன் 53,320 ரூபாய், 10 கிராம் 66,650 ரூபாய். indraiya thangam vilai நேற்றைய தங்கத்தின் விலையை விட 1 கிராமுக்கு 40 ரூபாயும், ஒரு சவரனுக்கு 320 ரூபாயும், 10 கிராமுக்கு 400 ரூபாயும் அதிகரித்து உள்ளது. அடுத்தது இன்றைய வெள்ளியின் விலை 1 கிராம் 84 ரூபாய் 50 பைசா, 1 கிலோ பார் வெள்ளி 84,500 ரூபாய். இன்றைய வெள்ளியின் விலை நேற்றைய விலையை விட 1 கிராமுக்கு 2 ரூபாயும் 1 கிலோவிற்கு 2000 ரூபாயும் விலை அதிகரித்து உள்ளது. தங்கம் மற்றும் வெள்ளி விலையை தினமும் அறிந்து கொள்ள நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.